வணக்கம். தொகுதி நிதி ரூபாய் நாலு புள்ளி ஐம்பது லட்சத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அரக்கோணம் மருத்துவமனையில் எம். எல். ஏ. ரவி திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் டயாலிசிஸ் பிரிவு உள்ளது. இந்த பிரிவு நோயாளிகளுக்கான குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் சட்டமன்ற உறுப்பினர் நிதி ரூபாய் நாலு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. தலைமை மருத்துவர் நிவேதா சங்கர் முன்னிலையில் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அ. தி. மு. க. மாநில மருத்துவரணி இணைச் செயலாளர் பன்னீர்செல்வம், பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட இணைச் செயலாளர் கிரிஜாகுமார், துணைச் செயலாளர் மீனா ரகுபதி, மாவட்ட வர்த்தகரணி செயலாளர் தேவன், வர்த்தகரணி துணைச் செயலாளர் எம். பி. சோமசுந்தரம் மற்றும் நிர்வாகிகள் நகரம் பாண்டுரங்கன், ஒன்றியம் ஏ. ஜி. விஜயன், பிரகாஷ், பழனி ஆகியோருடன் நகரமன்ற உறுப்பினர் நரசிம்மன், மீனவரணி Dillibabu, contractor Kumar, K. P. Saravanan, பழக்கடை ஜெயிலா, பிரவீன்குமார், சி. கே. தாஸ், நவாப், நெமிலி பேரவை சங்கர் உள்ளிட்ட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.